ஃப்ரைடே ஃபுட்டெல்லாம் கொடுத்துட்டு இருந்த பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஸ்டவ் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். நாங்கள் வேறு ஊருக்கு கிளம்புறதால எல்லா திங்ஸும் எடுத்து வெளியில் வச்சுட்டு, நாங்கள் அன்றைக்கி நோன்பு இருந்தோம். நோன்பு இருந்து சாப்பிட்றதுக்காக புளி சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு, கொஞ்சம் ஜூஸு, காரா பூந்தி, அதுக்கப்புறமா கொஞ்சம் வாட்டர் மெலான் அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். நோன்பு திறந்துட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாமே பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிளம்பிட்டோம். இன்றைக்கி செம்ம ஹெக்டிக்கான டே, ரொம்ப வேலை இருந்துச்சு. நோன்பு இருந்தோம். அதுக்கப்புறமா நோன்புக்கு சாப்பாடு எல்லாமே கட்டிக்கிட்டு ஃப்ரைடே ஃபுட்டு கொடுத்துட்டு அதெல்லாமே travel வேறு இருந்துச்சு. வழியிலே நோன்பு திறந்துட்டு நாங்கள் கட்டி எடுத்துகிட்டு வந்த சாப்பாடு வந்து காருக்குள்ளேயே உட்காந்து சாப்பிட்டுட்டோம். கொஞ்ச நேரம் கழித்து போகிற வழியிலேயே ஒரு டீ கடை பார்த்துட்டு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கிளம்புனோம். நாங்கள் கிளம்புறப்போ கிளம்பி வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு ஒரு 10 o'clock ஆகிடுச்சு. நான் எதுக்காக ஊருக்கு போனேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு vlogல சொல்கிறேன். என்னோடய vlog பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.